ಮೆಲ್ಲ ಮೆಲ್ಲನೆ ಬಂದನೆ, ಮೆಲ್ಲ ಮೆಲ್ಲನೆ ಬಂದನೆ ಗೋಪಮ್ಮ ಕೇಳೆ, ಮೆಲ್ಲ ಮೆಲ್ಲನೆ ಬಂದನೆ. ಮೆಲ್ಲ ಮೆಲ್ಲನೆ ಬಂದು ಗಲ್ಲಕ್ಕೆ ಮುತ್ತು ಕೊಟ್ಟು, ಮೆಲ್ಲ ಮೆಲ್ಲನೆ ಬಂದು ಗಲ್ಲಕ್ಕೆ ಮುತ್ತು ಕೊಟ್ಟು, ನಿಲ್ಲದೆ ಓಡಿ ಹೋದ ಕಳ್ಳಗೆ ಬುದ್ಧಿ ಪೇಳೆ, ಮೆಲ್ಲ ಮೆಲ್ಲನೆ ಬಂದನೆ. ಏ ಏ ಹಾಲು ಮಾರಲು ಹೋದರೆ ನಿನ್ನಯ ಕಂದ ಕಾಲಿಗಡವ ಕಟ್ಟಿದ. ಹಾಲು ಮಾರಲು ಹೋದರೆ ನಿನ್ನಯ ಕಂದ ಕಾಲಿಗಡವ ಕಟ್ಟಿದ. ಹಾಲ ಸುಂಕವ ಬೇಡಿ ಕೋಲನೆ ಅಡ್ಡಗಟ್ಟಿ, ಹಾಲ ಸುಂಕವ ಬೇಡಿ ಕೋಲನೆ ಅಡ್ಡಗಟ್ಟಿ, ಶಾಲೆಯ ಸೆಳೆಕೊಂಡು ಹೇಳದೋಡಿದ ಕೃಷ್ಣ ಮೆಲ್ಲ ಮೆಲ್ಲನೆ ಬಂದನೆ. ಏ.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம பகவானுக்கும் வடலூர் வள்ளலாருக்கும் சம்பந்தம் இருக்கிறதா நாங்கள் கேள்விப்பட்டோம் சார். அதுக்குண்டான ஒரு விளக்கத்தை எங்களுக்கு கொடுங்க சார்.
பகவான் ஸ்ரீ அரவிந்தருக்கும் வடலூர் வள்ளலாருக்கும் நிறைய சம்பந்தம் உண்டு, அது உண்மைதான். சுப்ராமெண்டல் ஃபோர்ஸுங்கிற அதிமன ஒளியில் வள்ளலார் ஜோதியில் ஐக்கியமாயிடுறார். அந்த ஒளிக்குள் பாடியை கரைத்து விடுகிறார். பட் பகவான் ஸ்ரீ அரவிந்தர் ஒளியில் போய் கரைந்து விடாமல் அந்த ஒளியை தன் உடலில் இறக்கி வைத்து நூற்றி பதினோரு மணி நேரம் ஐந்து நாட்கள் அந்த பொன்னொளி பிரகாசமாக அவர் உடலை சுற்றி ஒளி வீசுவதை மக்கள் பார்க்க முடிந்தது. அவர் ஒளியில் கரைந்தார். பகவான் தன் உடலில் ஒளியை வெளிப்படுத்தினார். பகவான் ஸ்ரீ அரவிந்தருக்கு கிருஷ்ணர் கொடுத்த தரிசனத்தில் கீழிருந்து மேலும் மேலிருந்து கீழும், அதாவது வடலூர் வள்ளல் பெருமான் சொல்கிற மாதிரி மண்ணும் விண்ணும் விண்ணும் மண்ணும் இணைந்து இந்த யோக சக்தியை பெருக்குகிற ஒரு கலையை வள்ளலார் கண்டதை கிருஷ்ண பரமாத்மா அலிப்பூர் சிறையிலே ஸ்ரீ அரவிந்தருக்கு சொன்னதை இன்று நாம் சாவித்ரி நூல் வழியாக அந்த யோகத்தை கற்றுக்கொண்டு வருகிறோம். வள்ளல் பிரான் சொல்லுவார், அக்னி மலை ஒளிரக் கண்டேன், ஆங்கே ஒரு தேர் ஓடும் ஆணி பொன் வீதி கண்டேன், அவ்வழி நடந்தேன், அதன் மேல் சிறையில் ஒரு கூடம் கண்டேன், கூடத்தின் மேல் ஏறி நின்றேன், அதன் நடுவே ஒரு கூத்தம்பலம் கண்டேன், அங்கே ஆவொரு பெண் ஒருவர் இணைந்திருக்க கண்டேன், அவர்கள் வழிகாட்ட அதன் மேல் ஏறி நின்றேன், அங்கே ஒரு ஏழு மாடம், ஏழாம் மாடம் தன்னில் ஏகாந்தமாய் ஏகம் இருக்க கண்டேன், அவளை உற்று பார்த்தேன், அவள் ஆனந்தவல்லி என்று சொன்னாள், அவள் பாதம் பற்றி கொண்டேன், அருள் பெரும் ஜோதி கண்டேன், அவளுள் கரைந்து விட்டேன் அப்படின்னு வள்ளலார் சொல்றார். பட் ஆனந்தவல்லிக்கு பகவான் ஸ்ரீ அரவிந்தர் இட்ட பெயர் யுனிவர்சல் டிவைன் மதர். வள்ளலார் சொன்னது ஆனந்தவல்லி, பகவான் சொன்னது யுனிவர்சல் டிவைன் மதர். அஸ்வபதிக்குள் இறங்கி கூத்தம்பல மேடைக்கு வந்து அஸ்வபதிக்கு குழந்தையாய் பிறந்தாள் சாவித்திரி. இருளிலிருந்து ஒளிக்கு மீட்டு கொண்டு போய் சேர்க்கும் சாவித்திரியை அரவிந்தரின் ஆன்மாவுக்குள் கிருஷ்ணன் எட்டி பார்த்து முடிச்சு போட்டார். வள்ளலார் மறைந்தது ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டு, ஸ்ரீ அரவிந்தர் அவதரித்தது ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டு, சேம் வருடம். வள்ளலார் ஜோதியில் கலந்தது அவருடைய வயது ஐம்பது வயது. வள்ளலார் மறைகிறார், பகவான் ஸ்ரீ அரவிந்தர் தோன்றுகிறார். வள்ளலார் மறையும் பொழுது பகவான் ஸ்ரீ அரவிந்தருக்கு ஒரு வயது. பல பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன், வள்ளலாருடைய மறு அவதாரம் தான் ஸ்ரீ அரவிந்தர் என்று. அது உண்மையாக இருக்கலாம், எனக்கு அதுக்கான எவிடன்ஸ் இல்லாததால் இருக்கலாம் என்ற கருத்தை மட்டும் ஏற்றுக்கொள்கிறேன். வள்ளலார் கண்ட வழியும் ஸ்ரீ அரவிந்தர் கண்ட வழியும் ஒத்துப்போவதால் ஒருவேளை மறுபிறவியாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது.
நம்ம பகவானுக்கும் வள்ளல் பிரானுக்கும் இது என்ன சம்பந்தம் இருக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டதுக்கு விளக்கம் வந்து சரியான விளக்கமா கொடுத்தீங்க சார். இதுக்கு மேல்பட்டு விளக்கமே தேவையில்லை. இருக்கலாம் அப்படின்ற ஒரு கேள்வி வந்தது உங்ககிட்ட, ஆனா அதுதான் உண்மையா இருக்கும் சார். இதை விட ஒரு ரெக்கார்டு எதுவுமே இருக்காதுங்க சார். ஆனா ரொம்ப நல்ல விஷயமெல்லாம் நாங்க தெரிஞ்சுட்டு வரோம். இந்த மாதிரி ஒரு அரிய தகவலை எங்களுக்கு கொடுத்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி சார். சார், அடுத்ததா இப்போ ஒருத்தர் காலம் ஆயிட்டாரு அப்படின்னா அவங்களுடைய ஆன்மா வந்து சாந்தி அடையட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லாருடைய ஆன்மாவுமே சாந்தி ஆகுமாங்க சார்? அதை பத்தி சொல்லுங்க சார்.
இறக்கிற எல்லாருடைய ஆன்மாவும் சாந்தி அடைஞ்சிரும்னு சொல்ல முடியாது.
இறைவன் திருவடியை சென்றடைந்து அங்கே ஓய்வெடுக்கும்னு சொல்ல முடியாது. சிவலோக பதவியை அடைந்து விட்டார், வைகுந்த பதவி அடைந்து விட்டார்னு நம்ம சொல்வோம். அவரவர்கள் ஆத்ம திருப்திக்காக சொல்லிக்கலாம். யாரோட ஆன்மா சாந்தி அடையும், இறைவன் திருவடி அடையும்னா புண்ணியங்கள் செய்திருக்க வேண்டும், தர்ம காரியங்கள் செய்திருக்க வேண்டும், திருப்பணிகள் செய்திருக்க வேண்டும், உழவாரப் பணிகள் செய்திருக்க வேண்டும், ஏழை எளிய மக்களுக்கு தன்னால் இயன்ற உதவிகளை செய்திருக்க வேண்டும், நம்மால் இயன்ற கருணையும் அன்பையும் இல்லாதோர்க்கு காட்டியிருக்க வேண்டும், எவர் மனதையும் புண்படாமல் எல்லோரையும் பாராட்டி எல்லோருடைய ஆன்மாக்களையும் மனதையும் சந்தோஷப்படுத்துகிற, பாராட்டி வாழ்த்துகிற பேராமூர் பேரன்பு கொண்டிருந்தால் அவருடைய ஆன்மா இறைவன் திருவடிக்கு போகும். ஒருத்தர் நிறைய புத்தகங்களை சேகரிச்சுட்டே வர்றார். ஏகப்பட்ட புக்கு, நாள்தோறும் பத்து புக்கு இருபது புக்கு கொண்டாந்து அடுக்கிக்கிட்டே இருப்பார். வீடு பூரா லைப்ரரி ஆகி போச்சு. இந்த புத்தகங்களை எடுத்து படிக்கலான்னு ஒரு நாள் உட்காரும்போது கை காலெல்லாம் உதறுது, கண்ணு மங்கலாயிடுச்சு, சாகிற வயசு வந்துடுத்து. இப்போது அதை சுருக்கமாக சொல்கிறதுக்கு நாலு பேரை வச்சுட்டார் வேலைக்கு. அவங்க சுருக்கமாக சொல்கிறதுக்குள்ளே இவருக்கு உயிர் போயிடுச்சு. நாம் எல்லாரும் என்ன பண்ணுறோம் தெரியுமா? ஓடி ஓடி உழைச்சிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் அதை அனுபவிக்காமே செத்து போகிறோம். ஏழைகள் பணக்காரனாக வாழ்ந்து பார்க்கிறார்கள், ஆனால் பணக்காரர்கள் ஏழ்மையில் வாழ்வது போல் நடந்து கொள்கிறார்கள். இதுதான் உண்மை. இந்த நிமிஷம் வாழ்வதுதான் வாழ்க்கை. ஒரு நாள் நாம் வாழ்ந்தாக வேண்டும், ஒரு நாள் நன்றாக வாழணும்னு இருக்கிற காலங்களெல்லாம் நம்ம வாழாமலே செத்து போயிடும். அதனால் இருப்பதை ரெண்டாக்கி, ரெண்டை மூணாக்கி, மூணை நாளாக்கின்னு கோடிகளை பெருக்கிக்கிட்டே போனோம்னா அது கடைசியில் எண்டே கிடையாது. அதனால் அருள் செல்வத்தை கொஞ்சம் சேர்க்கணும் லைஃப்பில். அப்படி இல்லைன்னா இறைவன் திருவடிக்கு போக முடியாது. பொருள் செல்வம் சேர்த்தாச்சு, அருள் செல்வம் இப்போது டைம் இல்லை டைம் இல்லைன்னு இப்போ எல்லாம் சொல்கிறாங்க. இப்போ சென்னையிலேருந்து பாண்டிச்சேரிக்கு போகணும், காரில் செங்கல்பட்டு வரைக்கும் தான் பெட்ரோல் இருக்குது. நீங்கள் டைம் இல்லை டைம் இல்லை வண்டி நிறுத்தாத, பெட்ரோல் பங்கு நிறுத்தாத, டைம் இல்லை நீங்கள் சொல்லிட்டு பாண்டிச்சேரி போக முடியுமா? கார் நடுவில் நிற்குமா இல்லையா? நீங்கள் டைம் இல்லை டைம் இல்லைன்னு வாழ்க்கையில் ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நாள் உங்கள் இன்ஜின் நின்று போயிடும். அதனால் உங்கள் உடம்புக்கு உங்கள் வாழ்க்கையில் சில அருள் செல்வத்துக்கு நீங்கள் நேரம் ஒதுக்கணும். கோயிலுக்கு போய் தான் ஆகணும், தியானம் பண்ணி தான் ஆகணும், உங்கள் வாழ்க்கையில் சில பகுதிகளை நல்ல காரியங்களை பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் இந்த இன்ஜின் வேகமாக நல்லபடியாக உருண்டோடி அவன் திருவடிக்கு போய் சேர முடியும். அதனால் ஆன்மா சாந்தி அடையாமல் போகிறவங்கெல்லாம் பேயாய் அலைவதை தவிர வழி இல்லை. நீங்கள் பேயா வாழணுமா, அன்னையின் பாதைங்களை அடையணுமாங்கிறத நாம தான் முடிவு பண்ணணும். பகவான் ஸ்ரீ அரவிந்தர் சாவித்திரியில் இருநூத்தி எண்பத்தி ஓராவது பக்கத்தில் சொல்றார், the heart of the meaning of the universe. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எந்த அர்த்தத்தோடு இந்த உலகத்தில் இருக்கிறாய்ங்கிறத கண்டுபிடிங்கிறார். எந்த அர்த்தத்தோடு இந்த உலகத்தில் இருக்கிற யாராவது யோசித்தோமா? அப்ப பகவானுடைய அந்த கருத்து என்னன்னா, என்னுடைய ஆன்ம முன்னேற்றத்தோடு என் ஆன்மாவுக்கு பிடித்தது போன்று, என் அன்னைக்கு பிடித்தது போன்று, என் பகவானுடைய சாவித்திரி யோகத்தோடு உயர்நிலை வாழ்க்கைக்கு, ஒளி மிகுந்த வாழ்க்கைக்கு சத்தியத்தை, தர்மத்தை, நேர்மையை நீங்கள் விடாமல் கடைபிடிக்கும் பொழுதுதான் இறைவன் திருவடி. எல்லாரும் இறைவன் திருவடிக்கு போயிட்டாங்கன்னு நம்மளை நாமளே தேத்திக்கலாம். ஆனால் உண்மை அது கிடையாது. ஆனால் நம்முடைய நோக்கம் எல்லோரும் இறைவன் திருவடி தான் போய் சேரணுங்கிறது தான். ஆனால் அதுக்கு தன்னுடைய வாழ்க்கையில் அருள் செல்வத்தையும் சேர்த்து சேர்த்தால் மட்டும்தான் சாத்தியம்.
இப்போ எங்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஆர்வம் வந்துருச்சுங்க சார். போதும், பொருள் சேர்த்தது போதும், அது இருக்கிற வரைக்கும் தான தர்மங்கள் செஞ்சு அருள் செல்வத்தை சேர்த்துனாதான் நம்ம ஆன்மா சாந்தி அடையும், அது இறைவனுடைய பாதத்தை சென்றடையும் அப்படின்ற ஒரு விழிப்புணர்ச்சியும் இன்னைக்கு நாங்கள் தெரிஞ்சுக்கணும் சார் இந்த வீடியோ மூலிமா. உண்மையிலே இன்னைக்கு நீங்கள் சொன்ன தகவல் எங்கள் வாழ்க்கையை வளமாக்குறதுக்கு உண்டான தகவலை எங்களுக்கு கொடுத்துன்னுக்கிறீங்க. எங்கள் ஆன்மாவும் சாந்தி அடையணும், அது இறைவனடைக்கு போகணுன்னா நாங்கள் இந்த சேவையெல்லாம் நிச்சயமாக தொடருவோம் சார். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததாக இந்த வார பேரமூர் பற்றி சொல்லுங்கள் சார்.
கருவூர் சித்தர்னு ரொம்ப ஃபேமஸானவர். அவருக்கும் தாசி அபரஞ்சிதாவுக்கும் உள்ள பேராமூர் பேரன்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். சோழர் காலம் சுமார் ஆயிரத்தி ஏழு அந்த காலகட்டத்தில் திருச்சி ஸ்ரீரங்கநாதருடைய கோயிலில் பூமாலை தொடுக்கிறது, தேரோட்டம், தெப்ப ஓட்டம், சுவாமி புறப்பாடு, ஆயக்கலைகள் இதெல்லாம் அங்கே நடக்கிறதுக்கு முன்னாடி தாசி குலம்னு சொல்லுவாங்க. அந்த குலத்து பெண்ணான அபரஞ்சிதா தான் அந்த சாமரசை வீசி தொடங்கி வைப்பாங்க. கருவூர் சித்தர் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா, ராஜராஜ சோழன் இருக்கார் இல்லையா தஞ்சாவூரில், அவருக்கு குரு. தஞ்சை பெருவுடையார் இருக்கார் இல்லையா, அந்த சிவலிங்கத்தை பொருத்தும் பொழுது அது சரியா உட்காரல. அப்போ உடனே கருவூர் சித்தரை கூட்டிட்டு வராங்க. அவர் வந்த பிறகு சில மூலிகையெல்லாம் அரைச்சி வெத்தலை பாக்கு சுண்ணாம்பெல்லாம் போட்டு வாயில நல்லா மென்று அஷ்டபந்தனெல்லாம் லிங்கத்தை மேலே சாத்தி அந்த லிங்கத்தை பொறுத்துட்டு சைடு நாலா பக்கம் அந்த எச்சில துப்புறார். அப்படி அவர் எச்சிலால் துப்புன பிறகுதான் அந்த லிங்கம் உட்கார்ந்தது. அது வரைக்கும் உட்காராத லிங்கம் கருவூர் சித்தர் துப்புன பிறகுதான் நிமிர்ந்து உட்கார முடிஞ்சது, பொருத்த முடிஞ்சது. அப்பன்னா கருவூரா சித்தர் எவ்வளோ பெரிய சித்த யோகின்னு பாருங்க. அந்த லிங்கம் நிற்கலன்னு கருவூரார் லிங்கத்து மேலே ஏறி தக்க தக்க தக்கன்னு குதிக்கிறார், தைய தக்க தைய தக்கன்னு குதிக்கிறார். குதிச்ச பிறகுதான் அழகாக உட்கார்ந்தார் பெருவுடையார். ரெண்டாவது, அவர் வந்து சிலைகள் செய்யக்கூடிய ஒரு பாரம்பரியம் மிக்கவர். கருவூர் சித்தர் வந்து அந்த வழி வந்தவர். அதனால தான் அவர் கூட்டிகிட்டு போய் அந்த வேலையை பண்ணாங்க. ஒரு கட்டத்தில் திருச்சிக்கு வரார். அவர் வரும்பொழுது எல்லாரும் ஊர் மக்கள்லாம் வரவேற்கிறாங்க. ஸ்ரீரங்கம் கோயில் இருக்கிற அரசு ஊழியர்கள், அந்தணர்கள் எல்லாரும் சித்தரை வரவேற்கிறாங்க. ஏன்னா மகாபுருஷர் இல்லையா. அங்கே ஒரு பொண்ணு நின்றுட்டு இருக்குது. அந்த பொண்ணு பார்த்து கேட்குறார், உன் பேர் என்னன்னு. என் பேர் தாசி அபரஞ்சிதா அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறது. தாசி அப்படிங்கிற வார்த்தைக்கு இன்னொரு பெயர் கோயிலில் வேலை பார்க்குறவங்கன்னு பேர். அந்த பெண் அந்த கோயிலுக்கு வரக்கூடிய முக்கியமானவங்கெல்லாம் அவங்க வீட்டில் தங்கி அபரஞ்சிதா வந்து சில சேவைகள் பண்ணுவாங்க, எத்தனை நாள் தங்கினா கூட. அப்படி சேவை செய்கிற அந்த பெண்ணுடைய வீட்டில் ஒரு மூணு நாள் தங்கிக்கலாமான்னு கருவூரார் கேட்குறார். ஏற்கனவே அபரஞ்சிதா என்ன பண்ணியிருக்கான்னா, ஸ்ரீரங்க பெருமாள்கிட்ட வேண்டிகிட்டு இருக்கிறார். கருவூரார் இங்கே வரதா கேள்விப்பட்டேன், எங்கள் வீட்டில் ஒரு மூணு நாள் தங்க நீ ஏற்பாடு செஞ்சு கொடுக்க மாட்டியா அப்படின்னு ஸ்ரீரங்கநாதரை பார்த்து கேட்கிறார். அந்த கருவூரார் சித்தர் வருவாரா வரமாட்டாரா தெரியல, அந்த வாய்ப்பை நீ ஏற்படுத்தி கொடுக்கணும். வருபவரோ சிவபக்தர், நீயோ திருமால். இந்த நேரத்தில் நான் கேட்குற வேண்டுகோள், அவருக்கு ஒரு மூணு நாள் சேவை செய்கிற வாய்ப்பு நீ தான் ஏற்படுத்தி தரணும்னு வேண்டிக்கிறார். அதே எண்ணப்படி கருவூரார் வந்து நான் உன் வீட்டில் ஒரு மூணு நாள் தங்கட்டுமான்னு கேட்குறார். அவள் ஏற்கனவே பிரார்த்தனை பண்ண இவருக்கு அந்த ஞானத்தில் தெரிய வந்து கேட்க இந்த பேரன்பு இருக்குல்ல, இதுதான் விதை. அந்த விதையை விதைக்கிறார். கருவூர் சித்தரும் அபரஞ்சிதாவை பார்க்கல, அபரஞ்சிதாவும் கருவூராரை பார்க்கல. ஆனால் அதுக்கு முன்னாடியே ரெண்டு பேருக்குள்ள அந்த எண்ணம், அந்த பேரன்பு விதைக்கப்பட்டு விட்டது. மூணு நாள் தங்கியிருக்கிறார். கருவூரார் என்ன சித்தெல்லாம் கற்றுக்கிட்டாரோ அதை முக்கியமானதை பூரா சொல்லி கொடுக்குறார். சொல்லி கொடுத்துட்டு புறப்படும்போது ஒரு வைர மாலையை கொடுக்குறார் அபரஞ்சிதாவுக்கு. அதை அணிவிச்சுக்கிறா. நான் போயிட்டு வரேன்னு கருவூரார் கிளம்புறார் கருவூருக்கு. எந்த கஷ்டம் உனக்கு வந்தாலும் ஒரு க்ஷணம் என்னை கூப்பிடு, நான் உடனே வந்துடுவேன்னு வாக்கு கொடுத்துட்டு கருவூர் சித்தர் ஊர் கிளம்பிட்டார். அபரஞ்சிதா ஸ்ரீரங்கநாதர் கோயிலுக்கு வர்றா. ஸ்ரீரங்கநாதருக்கு அபிஷேகம் ஆராதனை தொடங்குவதற்காக கோயில் திறக்கப்படுது. அவர் மேலே இருந்த வைர மாலையை காணும். என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு பயந்து போய் எல்லாரும் தேடும்போது அந்த வைர மாலையை அபரஞ்சிதா போட்டுருக்கா. இப்போ எல்லாருக்கும் என்ன தோணும்? பெருமாளுடைய வைர மாலையை நீ தான் திருடி இருக்க, உண்மையை ஒத்துக்கோன்னு அவங்க கட்டாயப்படுத்துகிறாங்க. இதை அப்படியே சோழன்கிட்ட போய் கொண்டு போய் இந்த பஞ்சாயத்தை வைக்கிறாங்க. அவன் என்ன சொல்கிறா, கருவூர் சித்தர் எனக்கு கொடுத்தார் அப்படிங்கிற உண்மையை சொன்னாலும் அவங்க ஏற்றுக்கல. இப்போ இந்த இக்கட்டான சூழ்நிலையில் அவள் ஒரு சனம் கருவூர் சித்தரை நினைக்கிறா. ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டார் அவர். வந்துட்டு அவர் நேராக ஸ்ரீரங்கம் பெருமாள்கிட்ட பேசுகிறார். நீ தானே வைரமாலை கொடுத்த, அதுவும் உனக்கு சேவை செய்கிற அந்த அபரஞ்சிதாவுக்கு பரிசாக கொடு, அப்போ நீ தானே கொடுத்த, நீ கொடுத்ததா தானே நான் கொடுத்துருக்குறேன் வைரமாலையை, சொல்லு பெருமாள் அப்படின்னு பேசுகிறாரு. அங்கே இருக்கிற எல்லாருக்கும் ஒரு மாதிரி ஷாக் ஆகுறது. அவங்க இது வரைக்கும் பேசுனது இல்லை, இவர் பேசுகிறாரு, அவருக்கு பதிலாக பெருமாள் பேசுகிறாரு. ஆமாம், வைரமாலையை நான் தான் கொடுத்தேன், கருவூராரிடம் கொடுத்து அபரஞ்சிதாவுக்கு கொடுக்க சொன்னேன். நீங்கள் எல்லாம் மந்திரம் சொல்லுகிறீர்கள், யந்திரம் சொல்லுகிறீர்கள், எல்லாம் செய்கிறீர்கள், ஆனால் அவளுடைய பேரன்புக்கு அவளுடைய சேவைக்கு ஈடாகாதுன்னு பெருமாள் சொல்லிட்டு அப்படியே மாயமாயிடுறார். அபரஞ்சிதா கருவூரார் பெருமாளோட பேசுகிற அந்த காட்சியை பார்த்த பிறகு அவளுடைய வாழ்க்கையில் மூணு நாள் அவருக்கு செய்த சேவை, பெருமாளிடமிருந்து அந்த வைரமாலையை தனக்கு வாங்கி கொடுத்து அந்த கருவூரார் மீது பேரன்பு கொண்டு கருவூராருடைய ஆன்ம சக்தியை நேரில் பார்த்த அபரஞ்சிதா திருவடியில் விழ உயிர் பறந்து உடல் விழுந்து அவரோடு ஐக்கியமானது. அபரஞ்சிதாவோட அந்த பேரன்பு வந்து எல்லா உயிருக்கும் எடுத்துக்காட்டு. ஏன்னா கருவூரார் கருணைமிக்கவர் தான், ஆனால் அபரஞ்சிதா தாசின்னு சொல்லுவாங்க, கேலி பண்ணுவாங்க. இந்த ஊரார் கேலியெல்லாம் பொருட்படுத்தாமல் அந்த இறைநிறை பேரன்பு அவர் உள்ளத்தில் உதிச்சது பார்த்தீங்களா, அதுதான் பேரன்பு. அந்த அபரஞ்சிதாவை உய்வித்து கருவூரார் வடிவிலே சிவனே வந்து அபரஞ்சிதா மீது காட்டிய அந்த பேராமூர் தான் இருக்கிற பேராமூர்லேயே எடுத்துக்காட்டு. கருவூராருங்கிறது யாரு? சிவன் தான். சிவன் பல சித்தர்களாக இன்னைக்கு இருக்காங்க. அதனால் நம்முடைய பேரன்பு பெரும் சேவையினால அந்த கருணாமூர்த்திகளை நாம் இறைநீரை காதலாக அவனோடு வாழ முடியும். அதுக்கு ஒன்றே ஒன்றுதான், இறை சேவையில் உண்மை இருந்தால் எவர் மீதும் பேரன்பு கொள்ளலாம்.
சிவனே கரூராருடைய உருவில் வந்து பெருமாளுக்கு சேவை செய்யற அந்த தாசி அபரஞ்சிதாவுக்கு கொடுத்த அந்த காட்சி, அந்த பேரமூர், இதே இறைநிலை பேரமூர் அன்னைக்கு அவங்களுக்கு கிடைச்சது, தாசி அபரஞ்சிதா கிடைச்சது. ஆனா இந்த காலத்துலயும் நிறைய மகான்கள் இருக்கிறாங்க. ஏன் குறிப்பா சொல்லப்போனா நம்ம பகவான், நம்ம Annai மீது, நம்ம சாவித்திரி மீது நாமளும் இதே மாதிரி பேரன்பு வைக்கிறதுக்கு உண்டான ஒரு விளக்கத்தையும் உந்து சக்தியும் எங்களுக்கு கொடுத்தீங்க சார். இந்த தாசி அபரஞ்சிதாவுக்கு இறைவனுக்கு சேவை செய்து அதன் மூலியமா இறைவனுடைய பேராமூர் பேரன்பு கிடைத்தது போல நாங்களும் இறைவனுக்கு சேவை செய்து அவருடைய பேரன்பை பேரன்பு காதலாக நாங்களும் மாற்றிக்கொள்ளலாம் அப்படின்றதையும் நாங்கள் இன்னைக்கு உணர்ந்தோம் சார். ரொம்ப நன்றிங்க சார். சார், நீங்கள் அடிக்கடி மகா பெரியவாவை பற்றி நிறைய விஷயங்கள் எங்களுக்கு சொல்லிட்டு வருவீங்க சார். இப்போ எங்கள் எல்லாருடைய ஆர்வமும் கேள்வியும் என்னன்னா, நீங்கள் இன்னும் சில தகவலை நீங்கள் சொல்ல சொல்ல அதை நாங்கள் கேட்கும்போது நாங்கள் தெரிஞ்சிக்காத விஷயமெல்லாம், நாங்கள் அறியாத தகவலெல்லாம் நாங்கள் தெரிஞ்சுக்கிற வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்குதுங்க சார். அதனால இன்றைக்கும் அவரை பற்றி ஏதாவது ஒரு தகவல் எங்களுக்கு கொடுங்க சார்.
நகையெல்லாம் நம்ம வந்து அடகுக்கு வைப்போம் இல்லையா, அதாவது மார்வாடின்னு சொல்லுவாங்க. அந்த ஃபேமிலி ஒரு முறை காஞ்சிபுரம் போயிருக்காங்க. எல்லா கோயிலும் சுற்றி பார்க்கலான்னு சுற்றி பார்த்துட்டு கடைசியாக காமாட்சி அம்மனை தரிசிக்கிறதுக்கு போகிறாங்க. நட சாத்திட்டாங்க. இப்போது ஈவினிங் தான் திறப்பாங்கன்னா இந்த கேப்பில் என்ன பண்ணுறது, வேறு எங்கே போகிறதுன்னு ஐடியா இல்லை. அப்போது அங்கே ஒருத்தர்கிட்ட கேட்குறாங்க, இந்த காஞ்சிபுரத்தில் வேறு என்ன விசேஷம் இருக்குது, ஏன்னா இந்த பன்னெண்டுலேருந்து நாலு வரைக்கும் எங்கேயா சுற்றி பார்க்கலாமேன்னு. அவர் சொன்னார், இங்கே ஒரு மகான் ஒருத்தர் இருக்கார், அவரை ஒன்றா தரிசனம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டார். மகானா? நான் ஒன்றும் அப்படி கேள்விப்பட்டதே இல்லையே. காஞ்சிபுரம்னா காமாட்சி, வரதராஜ பெருமாள், இன்னும் பல கோயில்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். நீங்கள் யாரோ ஒரு மகான்னு சொல்கிறீங்க, எனக்கு புதுசாக இருக்கே அப்படின்ட்டு. இருந்தாலும் அந்த டைமை யூஸ்ஃபுல்லாக பண்ணணும்னு அவர் போகிறாரு. மக்கள் கியூவில் பெரியவாளை தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. இவர்கிட்ட நெருங்க நெருங்க இவருடைய மனதில் ஒரு சுமை இறங்குது. ஏதோ இனம் புரியாத ஒரு மாற்றம் நடக்குது. அவருக்குள்ளே ஏதோ ஒரு இறைசக்தி செயல்பட்டு ஒரு ஆத்ம சாந்தி அவர் பெற்றுக்கிட்டே வர்றார். அந்த லைனில் போகும்போது கிட்ட போய் அவரை சேவிக்கும் பொழுது அவரே இழந்துட்டார். இதுபோல் வாழ்நாளில் பார்க்காத ஒரு அதிசயத்தை அன்னைக்கு பார்த்து சாஷ்டாங்கமாக அவர் நமஸ்காரம் பண்ணிட்டு, சுவாமி நான் உங்களுக்கு ஏதாவது செய்யணுமே, ஏன்னா மார்வாடினா ரொம்ப வசதியாச்சே, நான் ஏதாவது செய்யணுமேன்னு கேட்குறார். கொஞ்சம் அங்கே உட்காந்துருங்கோ, நான் கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு அடுத்து தரிசனம் போயின்னு இருக்கு. பட் அவருக்கு என்னன்னா கூப்பிடுவார் கூப்பிடுவார்னு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறார். ஈவினிங் அங்கே காமாட்சி அம்மனை தரிசிக்கிறதுக்கு கோயில் திறந்துருவாங்களே, அங்கே வேறு போகணுமே, டைம் ஆச்சுன்னு அவருக்கு பதட்டம். இவர் கூப்பிடுவார் கூப்பிடுவார்னா டைம் போய்கிட்டே இருக்குது. அடுத்தது ஒரு பொண்ணு, வயசு வந்த பொண்ணை கூட்டிகிட்டு ஒரு அவங்க அப்பா பெரியவாக சந்திக்கிறார். என்னோட ஒரே மகளுக்கு திருமண வயசில் கல்யாணம் பண்ணி வைக்கிற அளவுக்கு வசதி இல்லை சுவாமி, தெரிஞ்ச சொந்தத்திலே இருந்தால் கூட கட்டிக்க மறுக்கிறாங்க, நீங்கள் ஆசி கொடுத்தால், நீங்கள் ப்ளஸ் பண்ணால் அந்த பிள்ளைக்கு திருமணம் நடக்கும், உங்களுடைய அருட்பார்வை வேணும்னு வேண்டிக்கிறார். அப்போது அந்த மார்வாடியாக இருக்கார் இல்லையா, அந்த மார்வாடியை கூப்பிடுறார், இங்கே வாங்கோ, அந்த பதிமூணு பவுன் கொண்டாந்துருக்கீங்கள அதை கொண்டு வாங்கன்றார். பதிமூணு பவுன் கொண்டாந்துருக்கிற விஷயம் அவங்க ஃபேமிலிக்கே தெரியாது. அவர் கொண்டு வந்த பதிமூணு பவுனு பெரிய வாழ்க்கை எப்படி தெரியும்னு அவருக்கு ஷாக்கு. கிட்டக்க வந்து மலைச்சு நிற்கிறார். காமாட்சிக்கு கொண்டு போய் கொடுக்கணும் தானே வேண்டிட்டு வந்திருக்கேன், பதிமூணு பவுன் இந்த குழந்தைக்கு கொடுங்க, அவளுக்கு திருமணம் ஆகட்டும் அப்படின்னும் போது இவருக்கு உள்ளுக்குள்ளே அம்பாளுக்கு கொண்டு வந்தது அந்த குழந்தைக்கு கொடுக்க சொல்கிறாரு அப்படின்னு உள்ளுக்குள்ளே மைண்டு வேலை செய்யுது. இருந்தாலும் பெரியவா சொல்லிட்டா சொல்லிட்டு கொடுக்குறார். கொடுக்கும்போது அந்த குழந்தையோட பேரை கேட்குறார். உன் பேர் என்னம்மா சொல்லு அப்படின்னு. என் பேர் காமாட்சி தாத்தான்னு. கேட்டுக்கோப்பா, நீ காமாட்சிக்கு தான் கொடுக்கணும்னு வந்த, ஆனால் காமாட்சி எந்த ரூபத்தில் வந்து வாங்கிட்டா பத்தியா? இதுதான். அதாவது மகான்கள் ஒன்று சொல்கிறாங்கன்னா அப்படியே பிடிச்சிக்கணும். அவங்களுக்கு இறைவன் எந்த ரூபத்தில் வருவாங்கன்னு தெரியும். ஆனால் நம்முடைய ஊனக்கண்ணால் அது கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் பெரியவா வந்து யார் யார் மனசில் என்ன இருக்குங்கிறத ஸ்கேன் பண்ணுற சக்தி உண்டு. அன்னைக்கு மகா பெரியவ மேலே அதீதமான ஒரு ரெஸ்பெக்ட் உண்டு. பெரியவாளுக்கும் Annai மேலே நல்ல ரெஸ்பெக்ட் உண்டு. அதனால தான் நான் அடிக்கடி அவரை நினைவு கூறுறது. அதனால் மகான்களிலே நம்ம காலத்தில் வாழ்ந்த மிகப்பெரிய மகான்னா மகா பெரியவா தான்.
இதனால தாங்க சார் இப்போ சொன்ன இந்த மெய் சிலித்து போன இந்த விஷயங்களை கேட்க தான் எங்கள் எல்லாருக்குமே ஆவல் சார். அதனால தான் அப்பப்போ உங்களை மகா பெரியவை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு மக்களும் கேட்குறாங்க. அந்த கேள்விக்கு தகுந்தாற் போல எங்களுக்கு புதுமையான அதிசயமான விஷயத்தையெல்லாம் எங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறீங்க சார். ரொம்ப நன்றி சார். அடுத்தது இந்த வார ஆசிரம தகவல் பற்றி சொல்லுங்க சார்.
பாண்டிச்சேரி ஆசிரமத்தில் சம்பக்லால்னாலே எல்லாருக்கும் தெரியும். பகவானோட இருந்து அன்னையோடவும் இருந்து திருமணம் செய்து கொள்ளாமல் கடைசி வரைக்கும் உண்மையான சாதகராக இருந்தார். அவருடைய தம்பி பன்சிதர், சம்பக்லால் தம்பி, அவர் ஒரு கடிதம் போடுறார் அவங்க அண்ணனுக்கு. இதே மாதிரி பகவான் அன்னையை சேவிக்க ஒரு பர்மிஷன் வாங்கி கொடுனான்னு கேட்குறார். Annai பகவான்கிட்ட பர்மிஷன் கேட்குறார். அவங்களும் வர சொல்லுங்கன்னார். மறுநாளே வந்துட்டார். பகவான் அன்னையை சேவிச்சுட்டு புறப்படணுமா இல்லையா ஊருக்கு? ஒரு சபலம். இது போன்ற ஒரு அட்மாஸ்பியர், இது போன்ற உலகத்தில் வாழ்கிறதுக்கு எவ்வளோ கொடுப்பனை வேணும், நான் இங்கே தங்கிட போகிறேங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சு. சம்பக்லால் ரூமில் தங்கியிருக்கார். Annai அவர் ரூமை தாண்டி தான் போகணும். சம்பக்லால் தம்பி உள்ளே இருக்கார், ஊருக்கு போகலை. Annai நம்ம தம்பியை பார்த்துட்டா கேட்டால் நம்ம என்ன பதில் சொல்கிறது தெரியலையேன்னு அவர் குழப்பத்தில் இருக்கார். அப்போது சம்பக்லால் கிட்ட மதர் சொல்கிறாங்க, உங்கள் தம்பிக்கு ஊருக்கு போக விருப்பம் இல்லையா அப்படின்னு கேட்டு போகிறாங்க. உங்களுக்கு எப்படி இருக்கும்? இங்கே இருந்துட போகிறேன்னு சொல்கிறதுனால என்ன பண்ணட்டும் மதர்னு கேட்குறாரு. காலையில் உனக்கு உதவியாக இருக்கட்டும், சாயந்தரம் இந்த தோட்டத்து வேலையில் கொஞ்சம் கூட உதவியாக இருக்கட்டும் அப்படின்னு அப்ரூவல் தராங்க. பட் இவர் தொடர்ந்து அந்த சேவை செய்யும் பொழுது அவருக்கு ஒரு எண்ணம், நாம் இன்னும் கொஞ்சம் அன்னையை நெருங்கிடணும் அப்படின்னு ஒரு ஆசை. சபலம்தான். அன்னையோட ரூமில் சேவை பண்ணியிருந்த ஒருத்தர் திடீர்னு வெஸ்ட் பெங்காலுக்கு போக வேண்டியதாயிடுச்சு. அந்த வேக்கண்ட்டில் இவருக்கு வாய்ப்பு கிடைக்குது. அன்னையோட ரூமில் சர்வீஸ் பண்ணுறாரு. அன்னைக்கு ரொம்ப நெருக்கமாயிட்டார். அப்போவும் ஒரு சபலம் வந்துருச்சு. உலகத்தில் எங்கெங்கோ இருந்தெல்லாம் அன்னைக்கிட்ட வந்து தரிசனம் பெற்று பிளஸ்ஸிங் வாங்குறாங்க. நாம் இவ்வளோ நாளாக அங்கே இருந்துக்கிட்டு அவங்க ரூமில் தான் இருக்கிறோமே தவிர அவங்கள ஏன் நான் பிளெஸ்ஸிங் வாங்காமல் இருக்கிறேன் இவ்வளோ நாளாக அப்படின்ட்டு அவர் ரூம்லேருந்து கொஞ்சம் ஃப்ளவர் எடுத்துக்கிட்டு அன்னையை தரிசிக்க கிளம்புறார். ரூம்லேருந்து கிளம்பும் போது மதர் வந்துட்டாங்க. அப்படியே அந்த ஃப்ளவரை வாங்கிட்டு மதர் பன்சிதரை ப்ளஸ் பண்ணுறாங்க. ஒவ்வொரு முறையும் மதர் வரும்பொழுது இவர் வாசப்பிலே நின்று இருந்து Annai சேவிப்பார். அவருக்கு ஒரு எண்ணம், எல்லாரும் அன்னையை தேடி போய் தான் தரிசனம் பெற்று பிளஸ்ஸிங் வாங்குவாங்க, ஆனால் Annai என்னை தேடி வந்து ப்ளஸ் பண்ணுறாங்க பாரு அப்படின்னு அவருக்கு ஒரு சந்தோஷம். புரியுதா உங்களுக்கு? கிட்டத்தட்ட ஒரு சபலம் தான். இவருக்கு கொஞ்சம் அந்த வாக்கிங் பைத்தியம். அவர் பாட்டு கிளம்புனான்னா போயினே இருப்பார். என்னப்பா நீ பாட்டு தனியாக போகிறேன்னா, இல்லை என் கூட மதர் வராங்கன்னு பார். இவர் ரொம்ப தூரம் போயிருக்காரு. பன்சிதர் எங்கன்னு கேட்கும்போது சம்பக்லால் சொல்கிறார், வாக்கிங் போயிருக்காப்புல, எங்கே இந்த இந்த வழியாக போயிருக்காப்லன்னு சொல்லியிருக்காங்க. ஐயோ அங்கெல்லாம் மனித நடமாட்டமே இல்லையே, ஏன் அந்த பக்கம் போனாப்லன்னு கேட்குறாங்க. சொன்னால் எங்கே கேட்குறாப்புல, அது வாக்கிங் போயே ஆகணும்னு போயிட்டாப்ல. பட் அவர் திரும்புறதுக்குள்ளே மழை வந்து நனைஞ்சி ரூமுக்கு வந்தால் ஒரே குளிர் ஜுரம். அப்படி ஒரு காய்ச்சலில் மனுஷன் படுத்துட்டார் பன்சிதர். உடனே தகவல் மதருக்கு போகுது. ஆசிரமத்தில் எந்த தகவலாக இருந்தாலும் மதருக்கு உடனே போய் ஆகணும். சம்பக்லால் சொல்கிறார், என் தம்பி வாக்கிங் போகும்போது மழையில் நனைஞ்சி ஜுரத்தில் படுத்துன்னு இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மதர் சொன்னாங்க, இந்த ஆசிரமம் இறைவனுக்கான வேலைகள் நடக்கிற இடம். இந்த இடத்தில் சோர்வாகவோ ஜுரமாகவோ காய்ச்சலாகவோ எந்த காரணம் கொண்டு படுக்க முடியாதே, எக்காரணம் கொண்டும் எந்த நோய்க்கும் தாக்குதல் ஆக முடியாதே. இந்த பிளெஸ்ஸிங் எடுத்துமே கூட பன்சிதருக்கு உன் தம்பிக்கு அப்படின்னு சம்பக்லாலுக்கு ஆர்டர் போடுறாங்க. சம்பக்லால் பிளெஸ்ஸிங் எடுத்துட்டு அவர் ரூமுக்கு வராரு. அவங்க தம்பி எப்போதும் போல் ஆக்டிவாக வேலை பார்த்துட்ருக்காரு. அப்போ Annai சொன்னது உண்மைதானே? இந்த பிளெஸ்ஸிங் வர்றதுக்குள்ளே சரியாச்சா இல்லையா? Annai என்பவர் யார் என்று இன்னும் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஆனால் ஒரு நாள் எல்லாரும் போய் சமாதியில் போய் படுத்துட போகிறீங்க. வீட்டுக்கு போகவே மாட்டேன்னு ஒரு நாள் அடம் பிடிக்க போகிறீங்க. அந்த நாளும் வரப்போகுது.
அன்னைனா Annai தான் சார். அன்னைக்கு நிகர் யாருமே கிடையாது. அதனால தான் நமக்கு எல்லாருக்குமே கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம் அன்னையும் பகவானும். நீங்கள் சொன்ன மாதிரி இந்த நிமிடமே அந்த சமாதி கிட்ட போயிட்டு நாங்கள் உறங்கிடலாமா, அப்படியே போய் உறைஞ்சிடலாமா அப்படின்ற ஆர்வம் எனக்குள்ள மட்டும் இல்லை, இந்த வீடியோ கேட்கும்போது எல்லாருக்குமே கிடைக்கும் அந்த பேரானந்தம். அது எங்கள் எல்லாருக்குமே Annai எங்களுக்கு வரமாக கொடுக்கணும்னு நான் Annai கிட்ட மனப்பூர்வமாக கேட்டுக்கிறேன் சார். ரொம்ப அற்புதமான தகவலை எங்களுக்கு சொன்ன உங்களுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
பார்த்துக்கிட்டே இருக்க தோணுது, பெரிய வாளை பார்த்துக்கிட்டே இருக்க தோணுது, பார்த்துக்கிட்டே இருக்க தோணுது, பெரிய வாளை பிரிந்து வர மனமும் மறுக்குது, பெரிய வாளை பார்த்துக்கிட்டே இருக்க தோணுது. ஹர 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 சங்கரா ஜெய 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 சங்கரா, ஹர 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 சங்கரா. விஸ்வரூப தரிசனம் காண பக்தர் விடிய காலை காத்திடும் போது, வாழ்த்தொளிகள் ஒளித்திடும் போது, நேனா விளக்கினிதே துயிலெனும் போது, பெரிய வாளை பார்த்துக்கிட்டே இருக்க தோணுது. ஹர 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 சங்கரா ஜெய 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 சங்கரா, ஹர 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 சங்கரா. பஞ்சாங்கம் படித்திடும் போது, செவியில் பாங்காக கேட்டிடும் போது, பணிவோர்கள் யாரெனும் போது, யாதும் புரியார் போல் நடித்திடும் போது, பெரிய வாளை பார்த்துக்கிட்டே இருக்க தோணுது.